ஹாய் ஆல், எல்லாருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கான ஒரு ஹெல்த்தியான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நான் ஒல்லியாக இருக்கேன்க்கா, வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு ஹெல்த்தியான ஃபுட்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், பட் எனக்கு வெயிட் ஏறவே மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறீங்களா? இனிமேல் அந்த கவலையே வேண்டாங்க. நான் சொல்கிற இந்த டிப்ஸை மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள். 1 மந்த்லேயே உங்களுக்கு இதோட ரிசல்ட் தெரியும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் ஆஃபீஸ்க்கு போவீங்க, காலேஜ் போவீங்க. ஸோ இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி சாப்பிட்ற மாதிரி எதனா ஹெல்த்தியான பவுடர் இருந்தால் சொல்லுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் சொல்கிற இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் ஒரு சிம்பிளான பவுடர் தான். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 1 மந்த் வரைக்குமே இதை நீங்கள் அப்படியே செஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு நிறைய பொருள்லாம் தேவையில்லைங்க. 4 பொருள் இருந்தாலே போதுங்க. இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு சிம்பிளான பவுடர் தான். இதை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 1 மந்த் வரைக்குமே இதை நீங்கள் கலந்து அப்படியே நீங்கள் குடிக்கலாம். நீங்கள் மார்னிங் எடுத்துக்கலாம், ஈவினிங் எடுத்துக்கலாம், நைட் டைமில் கூட எடுத்துக்கலாங்க. ஸோ இது ஒரு சிம்பிளான ஒரு பவுடர் தாங்க. ஸோ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு, அதாவது கருப்பு உளுத்தம்பருப்புன்னு சொல்லுவாங்க, தோல் நீக்காத உளுத்தம்பருப்பு. அதில் அதிகமான சத்து இருக்குங்க. ஸோ அது வந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து நான் 10 நாளைக்கு தேவையானது தான் நான் சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து 1 மந்த்துக்கு வேணும்னா இதோட ரேஷியோவை அதிகப்படுத்திக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு வந்து உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளுன்னு 2 வகை இருக்குது. நீங்கள் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. திணை அரிசி சொல்லி நிறைய சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். திணை அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவு எடுத்துக்கோங்க. இதை வந்து எல்லாத்தையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ இது எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது வேர்க்கடலை. வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவு எடுத்துக்கோங்க, இல்லைனா ஒரு கப் அளவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து அதிகமாக சேர்த்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ ஒரு கப் அளவுக்கு வந்து வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இது கூட ஒரு 3 ஏலக்காவை சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரை நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ண உடனே நீங்கள் இதை அரைக்கக்கூடாது. நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அரைக்கணும். ஏன்னா அதில் எள்ளு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் தன்மை இருக்கும். அதனால் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்த உடனே டக்குன்னு வந்து ஸ்டோர் பண்ணக்கூடாது. இதை அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. காலையில் டைம் டீ காஃபி குடிக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் வந்து திக்கான பால் எடுத்துக்கோங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியாக இருக்கக்கூடிய பால்லாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து ஃபுல் க்ரீம் மில்கை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா பசும்பால் பயன்படுத்தலாம். பசும்பால் கிடைச்சதுன்னா இன்னும் பெட்டர் ரிசல்ட் கிடைக்குங்க. அப்படி இல்லைன்னா கடைகளில் கிடைக்கக்கூடிய ஃபுல் க்ரீம் மில்கை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி நீங்கள் கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிங்களேங்க. இதுலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு நீங்கள் எடுத்தாலே போதும். பால் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா பாலை ரொம்ப திக்காக காய வச்சு எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. பால் நல்லா திக்காக காய வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா மிதமான சூட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்லங்க இந்த பவுடர், அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உங்களோட இனிப்பு சுவைக்காக நாட்டு சக்கரை, வெல்லம் எது உங்களுக்கு பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் பயன்படுத்தாதீங்க, அதில் எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மார்னிங் டைமில் இதை நீங்கள் எடுத்துக்கலாம், ஈவினிங் டைமில் எடுத்துக்கலாம், நைட் டைமில் கூட எடுத்துக்கலாம். ஒரு நாளைக்கு 2 வேளை ரெகுலராக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதோட ரிசல்ட் உங்களுக்கே தெரியும்.
1 மந்த்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெயிட் கெயின் பண்ணுறதை நீங்களே உணர்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். Thank you so much. Bye.